ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் கடைசி காலத்தில் நடக்க வேண்டிய அடையாளங்களும் வேதத்தில் சொல்லப்பட்டவைகளும் எப்படி ஒத்து போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இஸ்ரேல் பாலஸ்தீன கான்ஃப்ளிக்டை தாண்டி வெளியே உள்ள விஷயங்களை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐஸ்லாண்டில் ஒரு ஆயிரத்தி இரநூறு தடவை நில அதிர்வு ஏற்பட்டிருக்கிறது. மேக்ரோவேஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது நில அதிர்வுகள் அது ஏற்பட்டிருக்கு. அதில் சக்தி வாய்ந்தது என்னென்னு கேட்டிங்கன்னா த்ரீ பாயிண்ட் எயிட் அளவுக்கு. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே இவ்வளவும் நடந்திருக்குது. அதாவது ஒரு மணி நேரத்திற்கு அறுபதுலேருந்து எழுபத்தஞ்சு நில அதிர்வுகள் ஏற்பட்டிருக்கு. யோசித்து பாருங்கள், இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த பூமி ஆடி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டு அந்த கணக்கில் ஆடி இருக்குது. இப்போது அந்த இடத்துல இருந்து ஜனங்கள்லாம் வெளியே கொண்டு போகப்பட்டிருக்கிறாங்க. அங்கிருந்து வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டிருக்கிறாங்க. இந்த ஐஸ்லாண்டில் இப்போ என்ன அடுத்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால், சக்தி வாய்ந்த வால்கனோஸ் இது எல்லாமே உடைச்சி வெளியே வர தொடங்கி இருக்கிறது. அதாவது எரிமலைகளெல்லாம் வெடிக்க தொடங்கி இருக்கிறது. இந்த வால்கனோஸை பற்றி இன்னொரு மிக முக்கியமான குறிப்பை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இந்த ஐஸ்லாண்டில் ஏற்பட்டக்கூடியதான இந்த ஒரு வால்கனோஸ் மட்டும் இல்லை, உலகளாவிய பத்தொம்போது எரிமலைகள் வெடித்து கொண்டிருக்கிறது. இது சாதாரண ஒரு விஷயம்தான் அவங்க சொல்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் நாற்பத்தாறு வெடிச்சிருக்குது, எண்பத்தஞ்சு வெடிச்சிருக்கு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமாகவே காணப்படுகிறது. அதாவது பல இடங்களிலே இந்த வேல்கனோஸ் எல்லாமே உடைஞ்சு வெளியே வர தொடங்கி கொண்டிருக்கிறது. இது எதற்கான அடையாளம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது ஏழு வருஷ உபத்திரவ காலத்தின் முடிவில் ஆயிர வருஷ அரசாட்சி தொடங்குவதற்கு முன்பாக இந்த பூமியானது இந்த அக்கினியினால் சுத்திகரிக்கப்பட்டு, மீண்டுமாக எப்படி நோவா காலத்தில் ஜலத்தினால கழுவுனாரோ அதே மாதிரி அக்கினியினால் சுத்திகரிக்கப்பட்டு ஆயிர வருஷ அரசாட்சி இங்கே நடக்கும். அப்போது நடக்கக்கூடிய சம்பவங்களில் ஒன்று என்னன்னு கேட்டால், ரெண்டு பேதுரு மூணு பத்து சொல்லுது, கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும், அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும் என்று. இதில் ரெண்டாவது பார்ட்டை பற்றி மட்டும் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அதாவது பூதங்கள் வெந்து உருகி, பூதங்கள்னா பஞ்சபூதங்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அஞ்சு நிலையான கா காரியங்கள். அதில் ஒன்று பூமி. இந்த பூமியானது எரிவதற்கு, பூமி கீழேருந்து நெருப்பு வருவதற்கு, நோவா காலத்தில் பார்த்தீங்கன்னா வானத்துலேருந்து தண்ணி வந்துச்சு, பூமியிலிருந்தும் தண்ணி வந்தது. இது வந்து நீங்கள் ஆதியாகமம் ஏழு பதினொன்றில் வாசிக்க முடியும். அதே மாதிரி தான் இப்போது பூமிக்கு அடியிலிருந்து நெருப்பு வருவதற்கான காரியங்கள் எல்லாம் ஆரம்பித்து விட்டது. அதாவது இந்த பூமியான பிளக்க தொடங்கி இருக்கிறது. இது மட்டும்தான் நடந்திருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுவும் இல்லை, அதோடு கூட இன்னொன்று நடந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டால், ஐஸ்லாண்டுடைய மிக முக்கியமான சிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் கிரிண்டவிக் அப்படின்ற ஒரு சிட்டி. அந்த சிட்டியில் டவுன் பகுதி அப்படியே ரெண்டாக மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டிருக்கு. அதாவது பூமியே ரெண்டாக பிளந்திருக்கு. கோராக காலத்தில் பூமி பிளந்தது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் கதைங்க நடக்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நடுவில் அதெல்லாம் நடக்குங்கிறதுக்கு நிறைய சிங்க் ஹோல்ஸ் ஏற்பட்டுச்சு. அதாவது திடீர்னு பள்ளம் ஏற்பட்டு எல்லாமே உள்ளே போயிடும். இது நோ கோராக காலத்தில் நடந்துச்சு, பைபிளில் யா எண்ணாகமத்தில் நம்ம வாசிக்கிறோம். அதே மாதிரி இப்போ சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்குது, சிங்க் ஹோல்ஸ் நிறைய ஏற்படுது. ஆனால் இது அப்படியே நிலமே ரெண்டாக பிளந்திருக்கிறது. வேதத்தில் சொன்னப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் இப்பவும் ஆதாரம் இருக்குது. இப்போ கரண்ட்டில் மாடர்னில் ஆதாரம் இருக்குது. அதில் ஒன்று இப்போ ஐஸ்லாண்டில் நடந்துட்டு இருக்குது. இப்போது பூமியிலிருந்து நெருப்பு வருவதற்கான எல்லாம் ரெடியாக இருக்குது கிட்டத்தட்ட. அதாவது இது ஆராய்ச்சி பண்ணக்கூடிய, இது நான் சொல்கிறது இஸ்ரேல் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் அப்படிங்கிறதுல வந்து நியூஸு. இதை ஆராய்ச்சி பண்ணக்கூடியதான நிறுவனங்கள், அதாவது தனியார் நிறுவனங்கள்லாம் இருக்குது. இவங்க இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாற்பத்தி ஆறு வேல்கனோஸ் ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது பூமியிலிருந்து நெருப்புகள் எழும்புவதற்கான எல்லா காரியங்களும் ஒரு பக்கம் இது நடந்துக்கிட்டே இருக்குது. எந்த காலத்திலும் இல்லாமல் இந்த காலத்தில் இந்த ஆயிரத்தி இரநூறு தடவை பூமி ஆடினதெல்லாம் சாதாரண விஷயம் அல்ல. முதலாவதாக இயேசு சொன்னபடியே மிக துல்லியமாக ரெண்டு பேதுரு மூணு பத்தினுடைய காரியங்கள் நிறைவேற தொடங்கி இருக்கிறது. நாம் அடுத்த அடையாளத்தை பார்க்க போகிறோம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுவும் மத்திய இருபத்தி நாலுல கடைசி கால அடையாளங்களாக இயேசு சொல்லும்போது பூமி அதிர்ச்சிகளை பற்றி சொன்னார். இந்த நில அதிர்வு ஐஸ்லாண்டில் ஏற்பட்டது மாதிரியே தான் பிலிப்பைன்ஸில் செவன் பாயிண்ட் டூ ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இது மிகவும் சக்தி வாய்ந்தது, மிகப்பெரியதான பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்போ இந்த ஒரு மாதத்துக்குள்ள மட்டும் பாருங்க, மொராக்கோவில் ஏற்பட்டுச்சு, இப்போ பிலிப்பைன்ஸில் ஏற்பட்டிருக்கு, மெக்சிகோவில் ஏற்பட்டது. இது எல்லாத்தையுமே நாம் வந்து ஒரு நியூஸாகவே கடந்து போயிட்டே இருக்கிறோம் பாருங்களேன். அதாவது கடைசி கால அடையாளமாக இது நமக்கு மாற மாட்டேங்குது. நம்ம ஏற்கனவே நிறைய தடவை இதை சொல்லியிருக்கிறோம். எந்த நூற்றாண்டிலும் இல்லாமல் இந்த நூற்றாண்டில் தான் இப்படி நடக்குது. நீங்கள் எந்த நூற்றாண்டு வேணால் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாருங்கள். எட்டாம் நூற்றாண்டுலேருந்து பூமி அதிர்ச்சிகள் நடந்ததுக்கான ப்ரூஃப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் கூகுள் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இந்த ரெண்டு இருபத்தி மூணு வருஷத்தில் நடந்த அளவுக்கு பூமி அதிர்ச்சிகள் இவ்வளவு பெருசாக செவன் பாயிண்ட் அளவுக்கு, அதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் ஒன்றே ஒன்று தான் எயிட் பாயிண்ட் ஃபைவ் வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட்டுக்கு மேலேங்கிறது சர்வசாதாரணமாய் வர தொடங்கிருச்சு. அதில் பிலிப்பைன்ஸில் செவன் பாயிண்ட் டூ வந்திருக்கு. இந்த எடுத்துக்கிட்டு இருக்கிற அன்னைக்கு காலையில் கூட ரெண்டு நில அதிர்வுகள் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் நில அதிர்வுகள் எல்லா பகுதியிலும் நிறைவேறி கொண்டே இருக்கிறது. இது மட்டும் இல்லை, ஸ்ரீலங்காவிலேருந்து ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு தள்ளி அந்த கடலில் நில அதிர்வுகள் ஏற்பட்டு பூமி அதிர்ச்சிகள் ஏற்பட்டிருக்கிறது. கடலுக்கு அடியில் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரியான பூமி அதிர்ச்சிகள் பிலிப்பைன்ஸ்க்கு பக்கத்தில் ஏற்பட்டிருக்கு. எல்லா பக்கத்திலும் இது நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இயேசு சொன்ன ரெண்டாவது மிக முக்கியமான அடையாளம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் இந்த பூமி அதிர்ச்சிகள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ரெண்டாவது காரியம் பார்க்குறோம். மத்திய இருபத்தி நாலில் நாலாவது வசனத்துலேருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. இவைகள் எல்லாம் எதற்காக கொடுக்கப்படுகிறது? வசனம் தெளிவாக சொல்லுது, இதெல்லாம் நடக்கும்போது அவருடைய வருகைக்கான அடையாளம் மத்தேயு இருபத்தி நாலு மூணுல இருக்குது. உங்களுடைய வருகைக்கான அடையாளங்கள் என்னன்னு தான் கேட்குறாங்க. இதெல்லாம் இருக்கு. பூமி அதிர்ச்சிகள் உடனே எல்லாரும் சொல்லுவாங்க, பூமி அதிர்ச்சிகள் எல்லா காலத்துலையும் இருந்துச்சு, எல்லா காலத்துலையும் இருந்துச்சு. ஆனால் இந்த காலத்தில் இருந்த மாதிரி எந்த காலத்துலையும் இல்லை. அதான் ரொம்ப முக்கியம். கடைசியாய் இன்னொரு அடையாளத்தை நாம் பார்க்க போகிறோம். அதுதான் மிக முக்கியமானது. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், சோலார் சிஸ்டத்தில் மிகப்பெரியதான ஒரு சோலார் எனர்ஜி வெளிப்பட்டிருக்கு. அதாவது ஈஸியாக புரியணும் அப்படின்னா, சூரியனுடைய வெளிப்பரத்தில் ஒரு வெடிப்பு ஏற்பட்டு அதிலிருந்து சோலார் ஃப்ளேக்ஸ் மாதிரி வெளியே வந்திருக்கு. இந்த சோலார் ஃப்ளேக்ஸை குறித்து அவர்கள் மிக முக்கியமான காரியங்களை சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து இந்தியா டுடேல வந்திருக்கு. அதை பற்றி நான் ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க, The earth was hit by a massive burst of energy. It came from outside solar system. அவங்க சொல்லியிருக்கிற ஒரு மிக முக்கியமான விஷயம் நான் அப்படியே வாசிக்கிறேன். Occurring within our own galaxy could be dire, potentially damaging the ozone layer and allowing harmful ultraviolet radiation to reach Earth's surface. This scenario has been speculated as a possible cause for past mass extinction events on Earth. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது தாக்கும் பொழுது நம்முடைய இந்த ஓசோன் லேயர் படலத்தையே அதை நீக்கிவிட்டு அதை தாண்டி பூமிக்குள் வரும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பூமி அதை தாக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் வசனங்களை வாசிக்கும் போது, வானம் சுருட்டப்பட்ட புஸ்தகத்தை போல விலகி போயிற்றுன்னு இருக்குது. இந்த வானத்துல பல லேயர்ஸ் இருக்கு. அதனால தான் பைபிள் வானங்கள்னு சொல்லுது. இப்போ நோவா காலத்துல ஆகாய விரிவு அப்படின்னு இருக்கு. அதற்கு ஒரு வானம், கர்த்தர் ஆகாய விரிவுக்கு வானம் என்று பெயரிட்டார் அப்படின்னு இருக்கு. அந்த ஆகாய விரிவுனா என்னன்னு கேட்டீங்கன்னா ஜலத்திரைன்னு சொல்லி ஒன்னாம் அதிகாரம் ஆதியாகமத்துல வாசிக்கிறோம். அந்த தண்ணி தான் நோவா காலத்துல பூமிக்கு மேல வந்து விழுந்ததுன்னு ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல வாசிக்கிறோம். அப்போ வானம் உடைஞ்சு விழுந்துச்சுன்னு அர்த்தம். அப்படி கணக்குப்படி பார்த்தா வானத்தின் மதகுகள் திறவுண்டன அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த வானம் ஓப்பன் ஆயிருச்சு. இப்போ இவங்க சொல்றாங்க இல்லையா, வானம் வெடிச்சிருச்சு அப்படின்லாம் சொல்றாங்களா, மேக வெடிப்பு அப்படின்னு. அந்த மாதிரி அன்னைக்கு அது நடந்திருக்குது. இன்னைக்கு நமக்கு அடுத்த லேயர் ஓசோன் லேயர், வானம் நம்மளை மூடிட்டு இருக்கு. ஒரு லேயர் வானம் நம்மளை மூடி இருக்கு. இந்த வானத்துல பல லேயர்ஸ் இருக்கு. இப்போ இந்த ஓசோன் லேயர் படலம் தான் விலகும் போது, அதாவது இந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் வந்து தாக்கும் பொழுது ஓசோன் லேயர் போக போகுதுன்னு சொல்றாங்க. இது ஆறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டது. இப்போ கிட்ட கிட்டத்தட்ட நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூணு வசனம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருக்கு. இது ஆறாவது முத்திரைக்கான அடையாளங்கள்ல ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றும் வரிசைக்கிரமமாக ஒன்று ஒன்றா நடந்துகிட்டே இருக்குது. இப்போ அந்த சோலார் ஃபிளேக்ஸ் வந்து எர்த்தை வந்து ஹிட் பண்ண தொடங்கி இருக்கிறது. இந்த நாலாவது முத்திரை, இந்த யுத்தங்கள் இதெல்லாம் கடந்து வரும்போது அதுவும் வருவதற்கான எல்லாமே நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. ஒரு அறிக்கை என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இன்டர்நெட் நம்ம யூஸ் பண்ணக்கூடியதான இந்த காரியங்கள் எல்லாம் சில மாதங்கள் சில வாரங்கள் நமக்கு கிடைக்காது, எல்லாமே வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. மேபி இந்த சோலார் எனர்ஜி தாக்குச்சுன்னா நமக்கு இந்த மெசேஜஸ் எல்லாம் ட்ராவல் ஆகாது, எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணப்படும். சேட்டலைட் பாதிக்கப்பட்டால் எல்லாமே பாதிக்கப்படும் இல்லையா? பைபிளில் பார்த்தீங்கன்னா அதே ஆறாம் அதிகாரத்தில் முடிவில் ஏழாம் அதிகாரம் ஆரம்பத்தில் காற்றுகள் பிடிக்கப்பட்டது அப்படின்னு இருக்கு. இது எல்லாமே பைபிளில் சொன்ன ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவாக அடுத்தடுத்து சொல்லுது. நீங்கள் மட்டும் பைபிளை வச்சுக்கிட்டு உலகத்தில் நடக்கிற சம்பவத்தோட கம்பேர் பண்ணி படிச்சு பாருங்க. மிக தெளிவாக இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் டிராவல் பண்ணக்கூடாதபடிக்கு காற்று இல்லாத போகிற நிலை ஒன்று உருவாகிறது. இந்த சோலார் எனர்ஜி தாக்கும் பொழுது இந்த காற்றுல டிராவல் ஆகிற எதுவுமே டிராவல் ஆகாது. அதாவது இன்டர்நெட்டில் வரக்கூடியதான இன்ஃபர்மேஷன் சில மாதங்கள் பாதிக்கப்படும் இவங்க சொல்கிறாங்க. மேபி இதெல்லாமே நம்ம கண்ணுக்கு முன்னாடி நியூஸாக இப்போ இருக்குது. வருகிற காலங்களில் நம் கண்களுக்கு முன்பாக அது நிஜமாக நடக்க போகிறது. பல நேரம் பல சில வருஷங்களுக்கு முன்பாக இந்த கொரோனாவுடைய காரியங்களை குறித்து இதே மாதிரி வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு இப்படி ஒன்று வரப்போகுதுன்னு சொல்லும் போது அது நியூஸாக இருந்தது. நம் காலத்தில் நம்ம கண்களுக்கு முன்பாக அதை பார்த்தோம். இதே மாதிரி இஸ்ரேலை சுற்றினதான யுத்தங்கள் வரும் என்பது வேதத்தில் சொன்ன தீர்க்க தரிசனமாக இருந்தது. வரப்போதுன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம், ஒரு நியூஸாக இருந்தது. இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடக்குது. இதே மாதிரி தான் ஆறாவது முத்திரைக்கான காரியங்களும் நம் கண்களுக்கு முன்பாக இப்பொழுது மேகம் போல கையளவு தெரிய ஆரம்பித்திருக்கிறது. இவைகள் வெகு சீக்கிரத்தில் சம்பவிக்க போகிறது. இதோடைய அப்டேஷன்ஸை வர வர உங்களுக்கு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால், கர்த்தருக்கு சித்தமானால் மீண்டும் சந்திப்போம். God bless you.